Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவர் ட்ராக்கில் நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆர்டிஎக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நூற்றி முப்பத்தி ஒரு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். ஹெச்பி நாற்பத்தி ஒரு ஹெச்பி வந்து வருங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ் வந்து நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஓட்டிக்கலாங்க. முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு ஓட்டிக்கலாம். வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஐம்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பக்கத்தில் இடையாம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆர்டிஎக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.